வணக்கம் நண்பர்களே. நம்ம வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் நமக்கு நிறைய வேணும் அப்படிங்கிறது எல்லாரோட விருப்பமாகவும் இருக்குது. ஏன்னா கடுமையாக உழைச்சி நம்ம எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் நமக்கு தேவையான பணத்தை நம்மளால் சம்பாதிக்க முடியல. அதனால் எனக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் சம்பாரிச்சிருப்பேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லார்கிட்டேயுமே இருக்கும். அப்படி அதிர்ஷ்ட கடவுள்களாக நிறைய பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தர் தான் சிரிக்கும் புத்தர். நல்லா கொழு கொழுன்னு பணப்பையை தூக்கிக்கிட்டு நடக்க முடியாமல் நடந்து வர மாதிரி இவருடைய சிலைகள் இருக்கும். இது பார்க்குறதுக்கே நம்ம ரொம்ப கண்ணை கவர மாதிரியான ஒரு உடல் தோற்றம், அவர் கையில் இருக்க பொருட்கள் அப்படின்னு உங்களை பார்க்கும்போதே நமக்கான அதிர்ஷ்டம் நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு அப்படிங்கிற அளவுக்கு ஒரு எண்ணத்தை நம்ம மனசில் உண்டு பண்ணும். நிறைய வீடுகளில் இந்த சிரிக்கும் புத்தர் சிலை வச்சுருக்காங்க. சீனாவில் சிரிக்கும் புத்தர் சிலைகள் அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக கருதப்படுது. சீன நாட்டுப்புற கதைகள் பார்த்திங்கனாக்கா பௌத்த மதத்திலிருந்து உருவானது. சிரிக்கும் புத்தர் மகிழ்ச்சி, மனநிறைவு, செழிப்பு இதோட அடையாளமாக கருதப்படுறாரு. இந்த சிரிக்கும் புத்தர் சிலைகளை வீடுகள், அலுவலகங்கள், ஹோட்டல்ஸ், தோட்டங்கள், உணவகங்கள், கடைகள், அருங்காட்சியகங்கள், கோவில்கள் அப்படின்னு நிறைய இடங்கள்ல வைக்கிறாங்க. வடக்கு திசை பார்த்து வச்சா நல்ல பணம் வரும், கிழக்கு திசை பார்த்து வச்சா நிறைய பணம் வரும். அந்த குபேரர் சிலைன்னு சொல்கிற அந்த சிலைக்கிட்ட பார்த்திங்கன்னா காயின்ஸ் எல்லாம் வச்சு சில வீடுகளை டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொருவரோட வழிபாடும் வேண்டுதல்களும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இவர் சாதாரணமாக வழிபட்டால் நமக்கு அதிர்ஷ்டம் இருக்காது. அவரோட தொப்பையை தொட்டு தடவி கொடுத்து எனக்கு நீங்கள் நிறைய அதிர்ஷ்டத்தை கொடுங்க அப்படின்னு வேண்டிக்கிட்டோன்னா நிறைய அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் சீனாவில் இருக்குது. இந்த சிரிக்கும் புத்தர் சிலைகள் பார்த்திங்கன்னா நிறைய பேர் விரும்பி வாங்கப்படும் ஒரு கலைப்பொருளாகவும் இருக்குது. பீங்கான், மண், உடன், இன்னும் பார்த்திங்கன்னா அந்த ஒரு கோல்டன் கலரில் கோட்டிங் கொடுத்தது, கனமான ஒரு உலோகத்தில் கோல்டன் கலரில் கோட்டிங் கொடுத்த மாதிரியான வர்ணங்கள் பூசப்பட்டிருக்கும். இந்த சிரிக்கும் புத்தர் புடாய் அப்படிங்கிற ஒரு பெயராலும் அழைக்கப்படுறாரு. மகிழ்ச்சியோட கை நிறைய பணத்தோடு இருக்கிற இந்த புத்தர் சிலைகள் நிறைய வீடுகளில் இடம் பிடிச்சிருக்கு. பண தேவை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்க இந்த உலகத்தில் பணம் இல்லாதவர்கள் பார்த்திங்கனாக்கா இந்த சிலைகளை வாங்கி வச்சு வழிபாடு பண்ணுறாங்க. பணம் இருக்கிறவங்க இன்னும் நிறைய சேரணும் அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சு அலங்காரம் பண்ணி அவங்களுக்கு வேண்டுதல் பண்ணுறாங்க. ஷோகேஸில், வீட்டு வெளிப்புறத்தில், ஹாலில், கிச்சனில், பூஜை அறையில் அப்படின்னு அவருக்கு இந்த இடம்தான் அப்படின்னு இல்லாமல் எல்லா பக்கமுமே அவர் ரொம்ப அழகாக சிரிச்சுக்கிட்டே நம்மளை பார்த்துட்ருக்காரு. அவர் நமக்கு செல்வம் கொடுக்குறாரோ இல்லையோ, அந்த சிலையை பார்க்கும்போது நம்ம மனசுக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி உண்டாகுது. நேர்மறையான எண்ணங்கள், கடுமையான உழைப்பு இருந்தாலே நமக்கு தேவையானவற்றை நம்மளால் நம்மக்கிட்ட சேர்த்துக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட ஒவ்வொருத்தரும் செயல்படுங்க. கண்டிப்பாக இந்த குபேரர் உங்களுக்கு வேணுங்கிற செல்வத்தை அள்ளி கொடுப்பார். கிறிஸ்மஸ் டைமில் சாண்டா தாத்தா பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு கிஃப்ட்ஸ் கொடுப்பாரு. அதே போல் இந்த குபேரர் சிலை சிரிக்கும் புத்தா அவர் பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு நிறைய கிஃப்ட்ஸ் கொடுப்பாரு அப்படின்னும் சொல்லப்படுது. நீங்காத செல்வத்தை அள்ளித்தருபவர். ஆனால் செல்வத்துக்கு கடவுள் மகாலட்சுமி. செல்வத்தை பக்தர்களுக்கு முறையாக பகிர்ந்து அளிக்கக்கூடிய அந்த ஒரு வேலையை தான் மகாலட்சுமி குபேரனுக்கு கொடுத்துருக்காங்க. லக்ஷ்மி குபேரன் அப்படிங்கிற பெயராலும் அழைக்கப்படுறாரு. 8 திசைகளில் ஒன்றான வடக்கு திசைக்கு அதிபதி குபேரன். செல்வத்தையும் வளத்தையும் கொடுக்கக்கூடிய அதிபதியாக விளங்குறாரு. அதனால் சில வீடுகளில் வடக்கு திசை நோக்கி இந்த குபேரர் சிலையை வச்சும் கும்பிடுறாங்க. வியாழக்கிழமை நாட்களில் வடக்கு திசை நோக்கி வைத்த இந்த குபேரர் சிலைக்கு வழிபாடு செய்து வளமான வாழ்க்கை வாழலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட நிறைய பேர் இருக்காங்க. பூச நட்சத்திரம் இவருடைய நட்சத்திரமாக கருதப்படுது. சிரிக்கும் புத்தர், குபேரன் இவங்க எல்லாமே ஒன்று தான் அப்படிங்கிற நோக்கத்தில் நம்ம நிறைய வீடுகளில் இவர் வச்சு வழிபாடு பண்ணுறோம். நம்மளோட நம்பிக்கை கண்டிப்பாக ஒரு நாள் நிறைவேறும். அனைவரும் வளமோடும் ஆரோக்கியத்தோடும் வாழ இறைவனை வேண்டுவோம், குபேரரையும் வேண்டுவோம். நன்றி நண்பர்களே.